எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிவானந்தம் பேசுகிறேன். தேக்கு மரம் வளர்ப்பை பற்றி 4 மாதமாக வீடியோ சீரீஸ் போட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்களும் நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அதில் இருக்கிற சந்தேகங்கள்லாம் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்குறீங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து தேக்கு மரத்தில் வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து தேக்கு மரத்தில் பராமரிக்கிறதில் கவனிக்காமல் விட்டுருவோம். என்னால் கவனிக்க முடியாமல் ஒரு சில விஷயங்கள் இருக்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ வீடியோவில் போவோம். இப்போ பார்த்திங்கன்னா தேக்கு மரத்தில் வந்து வளர்ச்சியானது ஒரு நான் சொல்லியிருந்தேன் ஒரு 6 அடி வந்து 4 மாதத்தில் கிடச்சிருது அப்படின்ட்டு. சில வளர்ச்சிகள் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, 6 அடி கிட்ட வரும்போது கீழே உள்ள இலைகள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு வகையான இந்த மாதிரி ரொம்ப காஞ்ச நிலையில் அதுக்கு வந்து சத்து கிடைக்காத அளவுக்கு இருக்கக்கூடியதாக இருக்குது. ஸோ மேலே உள்ள இலைகள்லாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பசுமையாகவும், கீழே உள்ள இலைகள் எல்லாமே ஓரளவுக்கு காஞ்ச தன்மையாகவும் இருக்குது. இது எதனால் இருக்கும் அப்படின்னா, ஒன்று வந்து பூச்சி ஆரம்பத்தில் கடிச்சிருக்கும், அதுக்கப்புறம் அந்த இலையோட வளர்ச்சியை வந்து அந்த பூச்சி கடிக்காமல் போயிருந்துருக்கலாம். அதோட வளர்ச்சி என்ன இருக்கும் அப்படின்னா, பாதி வளர்ந்து அதோட தன்மை வந்து சத்து கிடைக்காமல் இருக்கிறதுக்கு தடைப்பட்டிருக்கு. ஸோ அதோட வளர்ச்சியை தடைப்பட்டதுனால இந்த இலைக்கு வந்து எந்த ஒரு பயனும் இல்லை. ஸோ இந்த தேக்கு மரத்தில் உள்ள இதை வந்து நம்ம வந்து என்ன பண்ணிடலான்னா எடுத்து விட்டுறலாம். இதனால் வந்து கண்ணுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. இதுலேயும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கரெக்டாக எக்ஸாக்டாக இருக்கிற மாதிரி எடுக்கும்போது இருந்ததுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது காஞ்சிரும். இதுவே கொஞ்சம் தோல் உறிஞ்சு வந்ததுன்னா நம்ம கண்ணுக்கு வந்து ஒரு சில பாதிப்புகள் ஏற்படதான் கூடும். ஸோ அதனால் இது எடுக்கும்போது கவனமாக எடுங்க. இது எடுக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கீழே இருக்கிறது மட்டும்தான் எடுக்கணும் நம்ம. இதுவே கொஞ்சம் மேலே காஞ்சதாக இருக்குது. இப்போ இந்த இது பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு காஞ்சதாக இருக்குது, இது மேலே இருக்குது. அது இல்லாமல் இது ரொம்ப சின்னதாக இருக்குது இந்த தண்டு. இதை நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த தோல் உரியும். இந்த பச்சையாக இருக்கிற ஸ்டெம்மில் அதிகமான இந்த மாதிரி எடுக்கிறத விட்ருங்க. நான் இப்போ இதுக்கு முன்னாடி எடுத்தது வந்து ரொம்பவே காஞ்சதாக இருக்கிற இடமா தான் எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி இலைகளில் நமக்கு வந்து கீழே இருக்கிறது ரொம்ப காஞ்சதாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அதை நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். அது வந்து அந்த கண்ணு வந்து வளர்ச்சியை வந்து இன்னும் அதிகரிக்கக்கூடும்.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா இங்கே ஒரு கன்று இருக்குது. இந்த கன்றுலையுமே வந்து இந்த இலை வந்து ரொம்ப பாதி காஞ்சதாகவும் பாதி காயாத மாதிரி இருக்குது. பட் ஆனால் இதில் பார்த்திங்கன்னா ஸ்டெம் வந்து க்ரீனிஷாக தான் இருக்குது. ஸோ இதில் நான் எடுக்கக்கூடாது. எடுத்தோம்னா ஓரளவுக்கு இந்த ஸ்டெம்மில் வந்து சில பாதிப்புகள் கொடுக்கும். ஸோ ஸ்டெம்மில் பாதிப்புகள் கொடுத்ததுன்னா அதை காஞ்சு அது கரெக்டாக திரும்ப எகைன் அது அதோட இதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு திரும்ப வளர்ச்சி ஆகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். நமக்கு உடம்புல எப்படி காயம் பட்டுதுன்னா அது ஆறுறதுக்கு டைம் எடுத்துக்கிறோமோ அது மாதிரி அதுவும் எடுத்துக்கிடும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த காற்றுல வந்து சாய்வாக மரம் வந்து சாஞ்சிருது. இப்போ இந்த நிவர் புயல் இது வந்து பாதிப்பு இங்கே இல்லை, இருந்தாலும் வந்து இந்த காற்று அடிக்கிறதுல வந்து என்ன ஆயிடுதுன்னா ஒரு சைடாக வந்து சாய்வு இருக்குது. இந்த சாய்வை எப்படி கரெக்ட் பண்ணலான்னா, ஒன்று அந்த மரத்தை வந்து ஃபுல்லாக ஒரு பக்கமாக இழுத்துக்கிட்டு நிறையா மண்ணுகளை வந்து கொஞ்சம் குமிச்சு அந்த இடத்துல நம்ம ஸ்டெடி பண்ணோம் அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிரும் அப்படின்னா ஒரு ஸ்ட்ரைட்டான பொசிஷனுக்கு வந்து இந்த மரம் வந்து நின்றும். ஸோ அந்த ஸ்ட்ரைட்டான பொசிஷன் நிற்கிற வரைக்கும் நம்ம வந்து மண் குமியல் வந்து அதிகமாக கொடுக்கணும் கீழே ஸ்டெம்மில். வேறு எந்த ஒரு முட்டு கொடுக்கறதுக்கும் வந்து அவசியம் இப்போ உடனே நம்ம தேவையில்லை. மண் குமியல் அதிகமாக இந்த இடத்துல குமிச்சு கீழே நம்ம ஸ்ட்ராங் படுத்தினாவே ஆட்டோமேட்டிக்காக இதோட ஸ்ட்ரென்த் வந்து எகைன் மேலே வந்து நீளமாக இருக்கிற மாதிரி நமக்கு வளைவு இல்லாமல் நமக்கு கொடுத்துரும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த பாருங்க, சின்ன சின்ன பூச்சிகள் வந்து இந்த இலைகள்லே வந்து அண்டும். இந்த இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறதும் ஒரு வகையான சின்ன பட்டர்ஃப்ளை ரிலேட்டடான ஒரு வகையான பூச்சி தான். ஸோ இந்த பட்டர்ஃப்ளை பூச்சிகள்னால ஒரு பெரிய பாதிப்பு கிடையாது. அதுகளுக்கு தேவையான சில உணவுகள், அதாவது அதுக்கு பிடித்தமான சில உணவுகள் வந்து அது வந்து தங்கிக்கிறதுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு சேஃபாக இருக்கிறதுக்காண்டி இந்த இலைகளுக்கு கீழே வந்து தங்கிக்கிறதே தவிர இது வந்து பூச்சி சாப்பிட்றது கிடையாது. இந்த இலைகளை சாப்பிட்ற பூச்சிகளாக இது கிடையாது. ஸோ இந்த மாதிரி நிறையா பட்டர்ஃப்ளை ரிலேட்டடானது வந்து நம்ம செடிகளில் வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும். கீழே இருந்து நம்ம அந்த செடிகளுக்குள்ளே அண்டிக்கிட்டு அது என்னவோ அது ரிலேட்டட் அதுகளுக்கு அந்த இலையோட வாடை வந்து ரொம்ப பிடித்தமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் பட்டர்ஃப்ளைகள் வந்து சின்ன சின்ன ஒயிட் கலர் பட்டர்ஃப்ளை, இந்த மாதிரி சின்ன சின்ன பூச்சி பட்டர்ஃப்ளைலாம் வந்து என்ன ஆகும் அப்படின்னா கரெக்டாக அது வந்து சில நேரத்துக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு கூட இந்த இடத்துல வந்து உட்காந்துக்கும். நான் வந்து எப்படி இதை வந்து கவனித்தேன் அப்படின்னா ஏதாவது சாப்பிடுதா அப்படிங்கிறது அந்த இலையை வந்து பார்க்குதா அப்படின்னு நான் நோட் பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன். அது ஜஸ்ட்டு ரெஸ்ட் எடுக்கிறதே தவிர வேறு எந்த ஒரு பாதிப்பும் வந்து அது கொடுக்கல. இப்போ இந்த செடியை எடுத்துக்கிட்டால் இது கீழே வந்து காஞ்சதாகவும் மேலே வந்து கொஞ்சம் பசுமையாக இருக்கிற மாதிரியும் தெரியுது. ஸோ இந்த கீழே இருக்கிறத வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம்.
இன்னொரு நண்பர் ஒருத்தர் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்டார், நமக்கு வந்து தேக்கு மரம் வளர்ப்பு நடுவில் கேப்பெலாம் இருக்குல்ல, அதில் வந்து வேறு ஏதாவது செடிகள் வைக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. வேறு ஏதாவது செடிகள்னால் நீங்கள் வந்து மாமரமோ இல்லை வேறு ஏதாவது தேக்கு பக்கத்தில் தென்னை மரமோ நீங்கள் வச்சிங்கன்னா தேக்கு மரத்துக்கோட வளர்ச்சி வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். பட் ஆனால் வந்து ஷார்ட் டைமாக வளரக்கூடிய இந்த மாதிரி வாழை மரத்தை வந்து நம்ம வந்து நட்டுக்கலாம். ஏன்னா தேக்கு மரம் வந்து மினிமம் 10 years to 15-20 இயர்ஸாவது ஆகும். பட் ஆனால் இந்த வாழை மரங்கள் அவ்வளோ காலத்துக்கு இருக்காது. இருந்தாலும் இதோட வளர்ச்சியை வந்து ஷார்ட் டைமாக நம்ம வந்து வளர்த்து அதோட பலன்களும் அதோட யூஸ்ஃபுல்லாக நம்ம வந்து இருக்கிற திங்ஸெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்படிங்கிறதுனால வாழை மரத்தை வந்து நம்ம வந்து நட்டுக்கலாம். அதுக்கும் பார்த்திங்கன்னா டிஸ்டன்ஸ் வந்து ஓரளவுக்கு தூரமாக இருக்கணும். இது சுற்றி வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வாழை மரம் இருக்குன்னா இங்கே பார்த்திங்கன்னா அடுத்து இங்கே ஒரு வாழை மரம் வச்சுருக்கேன். இங்கே பார்த்திங்கன்னா இங்கே தேக்கு மரம் வச்சுருக்கேன். ஸோ இந்த தேக்கு மரத்துக்கும் இந்த வாழை மரத்துக்கும் பார்த்திங்கன்னா ரொம்பவே டிஸ்டன்ஸ் அதிகம். ஸோ இந்த வாழை மரம் வந்து இந்த தேக்கை பாதிப்பாகாது. ஸோ இந்த தேக்கு மரம் வளர்ச்சியாகி வர்றதுக்கே ரொம்ப நாள் ஆகும். அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக வாழை மரம் வந்து நமக்கு சீக்கிரமாகவே அதோட வளர்ச்சியை கொடுத்து அதுலேருந்து இருக்கக்கூடிய பலன்களை நம்ம வந்து அனுபவிச்சுக்கலாம். ஸோ வாழை மரம் வைக்கிறதுனால ஒரு பாதிப்புகள் இல்லை. டிஸ்டன்ஸ் நான் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு நீங்கள் வச்சிங்கன்னா போதும். வளர்ச்சி ஆன பிறகு நம்ம வந்து வாழை மரத்தை நடுவில் வச்சிங்க அப்படின்னா வாழை மரம் வளர்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அது மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு சில செடிகள்ல கீழே வந்து அதோட வளர்ச்சியை வந்து எகைன் எகைன் அந்த சப் பிரான்ச்சஸ் கொடுக்கும். அதை நம்ம வந்து ஆரம்பத்திலே வந்து நம்ம கிள்ளி எடுத்துறது நல்லது தான். ஸோ இந்த மாதிரி ஒரு கம்பை வந்து ஸ்டெடி பண்ணுறதுக்காண்டி ஆரம்பத்தில் ஒரு ஊனி சின்ன செடியாக இருக்கும்போது வச்சது. ஸோ ஓரளவுக்கு அது என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா ஸ்டெடி பண்ணியிருக்குன்னு தான் நினைக்கிறேன் ஸ்ட்ரைட்டாக. பட் ஆனால் இந்த கம்பு ரொம்ப நாளும் வச்சுக்க வேண்டாம், இது நம்ம ரிமூவ் பண்ணுறது நல்லது. இன்னும் ஒரு 10 டேஸ் கழித்து அதை ரிமூவ் பண்ணிட்டோம்னா இதோட வளர்ச்சி எப்போதும் போல் ஸ்ட்ரைட்டாக தான் போகுது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஒரு செடி வச்சுருக்கேன். அந்த செடி வந்து வெயில் வந்து தாக்கம் வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்கும். ஏன்னா பக்கத்து இடங்கள்ல வந்து அதிகமான மரங்கள் செடிகள் வந்து அந்த செடியை வந்து மறைக்குது. ஸோ வெயிலில் தாக்கம் வந்து அதுக்கு தேவையான வெயிலை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ கிடைக்குதோ அதை அப்போவே அக்செப்ட் பண்ணுறதுனால கொஞ்சம் வளர்ச்சி ஆகிருக்கு.
இதுலேருந்து என்ன ஒரு ஒரு மாரல் தெரியுதுன்னா, கிடைக்கும் போதெல்லாம் நம்ம வந்து அதை அனுபவிச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் எனக்கு ஞாபகம் வருது. வெயில் எப்போல்லாம் எனக்கு கிடைக்குதோ அதை மட்டும் எனக்கு சாப்பாடாக நான் எடுத்து நான் வளர்ந்துக்கிறேன். எனக்கு மற்ற மூலமாக வெயில் கிடைக்காட்டியும், இப்போ இது மூலமாகலாம் வெயில் கிடைக்க அந்த சைடு போயிடுச்சுன்னா வெயில் கிடைக்காது. இருந்தாலும் எனக்கு வந்து வெயில் கிடைக்கிற நேரத்தில் நான் வந்து அதுக்கு தேவையானதை அனுபவித்து நான் வளர்ந்துக்கிறேன் அப்படிங்கிறத காட்டுற மாதிரி தான் எனக்கு தெரியுது. இந்த செடி அபூர்வமாக எனக்கு வளர்ந்ததே ஒரு பெரிய ஆச்சரியமாக தான் இருக்குது. ஸோ இந்த செடிகளுக்கு உண்டான தன்மை வளர்க்கும் போது தான் நமக்கு தெரியுது. இதோட வளர்ச்சிகள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் என்னை பராமரிச்சிங்கன்னா நான் வந்து வளர்ந்து வருவேன். நீங்கள் என்னை பராமரிக்காமல் இருந்தீங்கன்னா நான் எப்போதும் போல் இருப்பேனா இருக்க மாட்டேனான்னு எனக்கு தெரியாதுங்கிற மாதிரி தான் காட்டுது. ஸோ இந்த மாதிரி செடிகளுக்கு உண்டான சில தன்மைகள் நம்ம வந்து மன ரீதியாக புரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வாரத்துக்கு உண்டான வீடியோ அப்டேஷன் நான் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கூடவே அந்த subscribe பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு கிடைக்கணுன்னா அந்த பெல் பட்டனையும் லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் இந்த வாரத்துக்கு உண்டான வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஏதாவது அப்டேஷன் இருந்தால் நான் சொல்கிறேன். தேக்கு மரம் வளர்ப்போம், பயன் பெறுவோம். நன்றி.